வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். பொள்ளாச்சியில் நடைபெற்ற பெண்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட அந்த அநீதிக்கு நீதி வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட மாண்புமிகு புரட்சித் தலைவர் MGR, மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் வழியில் மாண்புமிகு புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் அரசு அன்றைக்கு ஏதேதோ கதைகளை அவிழ்த்து விட்டார்கள். அவருடைய பையனா, இவருடைய தம்பியா, இப்படியாம் அப்படியாம் என்று கதைகளை அன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்தவர்கள் இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருப்பவர்களுடன் சேர்ந்து வேறு சிலரும் கட்டிய கதைகள் என்னென்ன தெரியுங்களா? ஆனால் தவறு செய்தவன் குற்றவாளிதானே தவிர அவன் எந்த கட்சியை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, அவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தி உரிய தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR, புரட்சித் தலைவி பொன்மன தலைவி அம்மா அவர்கள் பாதையில அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டார்கள். இன்றைக்கு பாதிக்கப்பட்ட அந்த பெண்களுக்கு நீதி கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் வென்றது நீதி, நீதியை வழங்கியது நீதிமன்றங்கள். அப்படி என்று சொன்னால் சிலர், குறிப்பாக ஆளும் கட்சியை சேர்ந்த சிலர், பார்த்தீர்களா பார்த்தீர்களா நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம் என்று. இந்த வழக்குக்காக நீங்கள் செய்தது என்ன? சிபிஐ விசாரணை கேட்டது, கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. எப்படியாக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உரிய நீதி கிடைத்திட்டது. பெண்களை கண்ணாக மதிக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொள்ளாச்சியில் நடைபெற்ற பொல்லாத செயல் கேட்டு பொங்கி எழுந்து உரிய நீதி விசாரணைக்கு ஏற்பாடு செய்து இன்றைக்கு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உரிய நீதி கிடைப்பதற்கு வழிவகை செய்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாண்புமிகு எடப்பாடியார் என்பதை நாம் இந்த நேரத்திலே நினைவில் கொள்ள வேண்டும். இதேபோல் அண்ணா பல்கலைக்கழக மாணவி உள்ளிட்ட பல்வேறு பாலியல் வழக்குகள் 18,000 சொச்சங்கிறாங்க அந்த 4 வருஷத்தில் மட்டும். அத்தனை பாலியல் வழக்குகளிலும் உரிய நீதியை பெற்றுத் தருவதற்கு இன்றைய ஆளும் அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழக தாய்மார்களின் சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ்.